வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல எந்த ஒரு ரெக்கவரும் ஏற்படாம நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 263 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 304 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணியிருக்கு. பெருசா துளி கூட ஒரு ரெக்கவர் இல்லாம தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிஃப்டியை காட்டிலும் அதிகமாக ஒரு 1.35% வரைக்கான ஒரு இறக்கத்தை இன்னைக்கு டேயில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ பார்ப்போம் இதே ஒரு ப்ரெஷர் நம்ம மார்க்கெட்டில் தொடர்ந்து இருக்கான்ட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் மார்க்கெட்டை பாதிக்கக்கூடிய வகையான செய்திகள் திரும்ப பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருந்த ட்ரம்ப் இப்போ திரும்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் நல்லது தான், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ முன்னே எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு பெட்டரான ஒரு லெவலில் கூட நமக்கு பங்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, பயப்படாமல் ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அது ஒன்று மட்டும் நம்ம பண்ணுனா போதும். ஆனால் இறங்கும்போது வாங்குவதுங்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு காரியம் இல்லை. பட் கரெக்டாக இப்போ எப்போ வாங்குவேன் அப்படின்ட்டு ஒரு பிளானை வந்து செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இப்போது நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பங்குகளில் நல்ல ஒரு சரிவு வந்து ஏற்பட்டுருக்கு. அதில் எஃப்எம்சிஜி பங்குகளான ஒன்று ஜோதி லேப், அது ஒரு நல்ல சரிவை வந்து கொடுத்துருக்கு. செகண்ட் லெவல் அக்யூமுலேஷன் எந்த இடத்துலையுமே நான் இந்த ஜோதி லேபில் பண்ணவே வந்து கிடையாது. இப்போது 266 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ஜோதி லேப் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் 3.5% வரைக்கும் ஒரு இறக்கம் இந்த பங்குல ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 280 அந்த மாதிரி இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அட்ராக்டிவான இடத்துக்கிட்ட வந்தாச்சு ஆல்மோஸ்ட் வந்து நான் பண்ணும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்ட்டு. பட் அதுக்கப்புறம் எதுவும் ஷேர் பண்ணல. Because மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட ஒரு ரியாக்ஷனும் வந்து இருக்கும். ஸோ அதனால் அவசரமெல்லாம் ஒன்றும் பட வேண்டாம். இன்னும் பெட்டராக கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால ஸோ நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி வேற ஒரு லெவல் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் மார்க்கெட் இன்னும் ஒரு நல்ல லெவல் உனக்கு நான் கொடுக்குறேன், கொஞ்சம் சும்மா இரு அப்படின்ட்டு சொன்ன மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ அடுத்த லெவல் விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி லேபில் ஓப்பன் ஆயிரும் நான் நினைக்கிறேன், போகிற வேகத்தை பார்த்தா. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜோதி லேபில் நான் அகெயின் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். அடுத்தது கோல்கேட்டு. ஸோ கோல்கேட்டும் அதே மாதிரி தான். கோல்கேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி தான் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தயாராக தான் வந்து இருக்கேன். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்கேட்லேயும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும். நல்ல ஒரு செல் ஆஃப், கிட்டத்தட்ட பீக்லேருந்து ஒரு 50% வரைக்கான ஒரு கரெக்ஷன் இந்த கோல்கேட் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ விரைவில் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து எட்டி பார்க்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்த உடனே அந்த நான் ஒரு ஃபோக்கஸிங் இடத்துக்கு வந்ததும் கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ராக் லிஸ்ட்டில் வந்து வச்சு தொடர்ந்து ட்ராக் பண்ணிவிட்டு அனாலிசிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கும் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு பங்கு தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். அது போக IRCTC பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ IRCTC வந்து இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்ட்டு நம்ம ஆல்ரெடி ஒருக்கா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ IRCTCயில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஆல்ரெடி திடீர்னு வந்து ஒரு ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு பீக்கை வந்து தொட்டுது. அதாவது பீக் அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஒரு ஏற்றத்தை வந்து தொட்டுது. எல்லா ரயில்வே பங்குகளும் ஏறி இருந்தது, அதில் IRCTCயும் ஒன்று. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா IRCTC ஒரு சரிவை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த IRCTC எல்லாம் ஒருக்கா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எனக்கு கொடுத்துருந்தது. அதே இடத்தை நோக்கி தான் இந்த IRCTC திரும்ப வந்துட்டுருக்கு. பட் இதில் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன், நான் முன்னவே வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த பங்கு திரும்ப சரிவை நோக்கி தான் வந்துட்டுருக்கு. அகைன் ஒரு பெட்டர் லெவலுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த IRCTC பொறுத்த வரைக்கெல்லாம் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்து அதுக்கப்புறமா நம்ம பிடிக்கிறத பற்றி திங்க் பண்ணுவோம். மேஜரான ஒரு சப்போர்ட் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அது வருவதற்கான காலமும் இன்னும் எடுத்துக்கும் நான் நினைக்கிறேன். இடப்பட்ட டைமில் சில அப்ஸ் அண்ட் டவுன் வந்து இதில் நடக்கலாம்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா பட்ஜெட் அது இதுன்னு இருக்குது. ஸோ பல கருத்துக்கள் வந்து வரும். அந்த கருத்துக்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டான்ஸும் இந்த பங்குகள் எல்லாம் வந்து நடக்கும். அதனால் ஸோ அதுக்கெல்லாம் பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் ஓகே இது ஓரளவு சேஃப்டி நமக்கு கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த சேஃப்டியோடு நம்ம பயணம் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இடப்பட்ட டைமில் நமக்கு பல பங்குகளில் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டே தான் இருக்குது. நம்மளும் அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்கோம். பட் ரொம்ப சின்ன பங்குகளில் போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் ஃப்யூச்சர்லலாம் சடனாக டக்குன்னு ஒரு க்ரோத் எல்லாம் வந்து நடந்துராது அப்படின்னு நினைக்கக்கூடிய பங்குகள், அந்த மாதிரியான பங்குகள் பக்கமெல்லாம் நம்ம போகாமல் இருப்பது நல்லது. ஸோ ரொம்ப பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேட்டடான பங்குகள்லாம் வந்து இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் நிலமையில நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பல பங்குகளும் பார்த்திங்கன்னா அதிரடியான சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. பெருசாக எந்த விதமான ரெக்கவரியும் நல்ல பங்குகளில் கூட ஏற்படாமல் இருக்குது. ஸோ நல்ல பங்குகளில் நிறையா வாய்ப்பு வரும். அந்த டைமில் நம்ம தேவையில்லாத பங்குகள் எல்லாம், அதுவும் நம்பிக்கை இல்லாத சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா அடுத்தது தேவையுள்ள வாய்ப்பு வரும்போது நம்ம அதை தட்டி விடுற மாதிரி, ஸோ அதை தவற விடுவது மாதிரி தான் நடக்கும். அதனால் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது ஆயில் ETF பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆயில் ETF எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு சரிவை சந்திச்சதுன்னா அந்த டைமில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரிலையன்ஸ் வந்து ஒரு 2 நாளாக கீழே இறங்கிட்டு இருக்கு. அதனால் இந்த ஆயில் ETFும் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. பட் ஆயில் ETF பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. 11.75 ரூபா கிட்ட இருக்கா, இன்னும் கொஞ்சம் ஒரு 11 ருபீஸ் அந்த மாதிரி திரும்ப வந்ததுன்னா அப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் தொடர்ந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல சரிவிலெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா இதில் சிப் பண்ணிக்கிட்டே தான் கடந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டாப்பை தொட்டுட்டு, அதாவது ஒரு 12.5 வரைக்கும் போயிட்டு இப்போ அங்கேருந்து ஒரு ரூபா வந்து சரிவடைஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 11 ருபீஸ் வந்ததுன்னா அகெயின் வந்து நமக்கு சிப் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் உங்கள் சைடில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது ஜஸ்ட் வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கேட்டது டிஸ்கஸ் பண்ணியாச்சு. மேபி ஏதாச்சும் விட்டு போயிருக்கலாம். விட்டு போயிருந்ததுன்னா கேளுங்க. ஸோ நாளைக்கு நம்ம திரும்ப அதை பற்றியெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஐஎஸ் டேட்டாவை பார்க்கவே இல்லை. எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் 3367 கோடிக்கு விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் ஒரு 3700 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸோட விற்பனை இன்னைக்கு நாளில் தூக்கலாக வந்திருக்கு. நேற்றும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கும் அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம மார்க்கெட்டை நல்ல ஒரு பாதாளத்துக்கு அழைத்து சென்றிருக்கு. அகெயின் பார்த்தீங்கன்னா 26,000க்கு கீழே தான் நிஃப்டி 50 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம், இந்த வருடம் எஃப்ஐஐஸ் எல்லாம் திரும்ப நம்ம மார்க்கெட்டில் வெறிகுண்டு வருவாங்கன்ட்டு பல அனாலிஸ்ட் வந்து எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் நடக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஆனால் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சில லார்ஜ் கேப் பங்குகள் ஒரு ஏற்றத்தை நோக்கி கொண்டு போகும்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நினைக்கிறதெல்லாம் நடக்காதுல்ல. ஸோ பார்ப்போம் பொறுத்திருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே போவோம். முதல் நம்ம பார்க்க போகிறது ஒரு சரியான ஒரு சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரில. ஸோ இன்றைக்கி நான் ஒரு சாயந்தரம் அந்த டைமில் வந்து நியூஸ் சும்மா செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு செய்தி வந்து கண்ணில் கிடச்சிது. என்ன நடந்திருக்குன்னா, ஸோ இவர் தான் தகப்பன், இவர் பார்த்தீங்கன்னா அவருடைய மகள். ஸோ என்ன நடந்திருக்குன்னா, இந்த நபர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் கேம்லிங் பண்ணி, அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டு எப்படி கெத்த கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காருன்னு பாருங்க. ஸோ கால் மேலே காலாடா போட்டு உட்காந்துட்டு இருக்கன்ட்டு பொண்ணு போய் பொளிச்சுன்னு காதோடு சேர்த்து வச்சு விட்டாச்சு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தான் இந்த லிங்க்ல வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. போய் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன். புள்ள ரொம்ப ஆவேசமாக ஆகி கடைசியில் தகப்பனை போட்டு தகப்பன்னு கூட பார்க்காம பலார்னு போய் அப்புது. தாயார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் இந்த மாதிரி நம்ம கேம்லிங் பண்ணுறதுனால நம்மளுடைய மரியாதை வீட்டில் பெத்த பிள்ளைய வந்து காது மேலே வைக்கிறான்னா இதுக்கு மேலே வந்து ஒரு அவமானம் நமக்கு தேவையே வந்து இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ரோல் மாடலாக ஹீரோவாக அவங்களுடைய அப்பா தான் இருப்பாங்கன்ட்டு பல படத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே தவிடுபடியாக ஆக்கிருச்சு. ஸோ பணம் தான் எல்லாம் அப்படிங்கிறத இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பணம் இல்லைன்னா நாய் கூட நம்மளை மதிக்காது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட பணத்தை நம்மளுடைய பேராசைக்காக தொலைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ பேராசை அந்த பக்கம் மூட்டை கட்டிருச்சு. ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெல்த்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இதே சொத்து இருந்ததுன்னா அப்பா அப்பா நீ தான்ப்பா என் ஹீரோ அப்படின்ட்டு அந்த புள்ள அவங்க அப்பாவை அந்த தாங்கு தாங்கியிருப்பா. இப்போ 18 லட்சம் தொலைச்சிட்டுன்னு சொன்னோடனே அவங்க அப்பாவை போட்டு சப்பு சப்புன்னு வைக்கிறான். இப்போ அந்த புள்ளைக்கிட்ட அடி வாங்கின ஒரு சோகத்தில் இந்த ஆள் ஏதாச்சும் ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டா என்ன ஆகுறது? ஸோ பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இதுக்காக நம்ம இந்த மாதிரியான ஒரு முக்கியமான உறவுகள் கூட இப்படி பண்ணும்போது உறவு இன்னைக்கு போயிடுச்சுன்னா நாளைக்கு டெஃபினட்டாக வராது அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கேம்லிங்கும் பண்ணக்கூடாது. கஷ்டப்பட்டு நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, பணத்தை வந்து பெருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர தொலைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணக்கூடாது. தகப்பனாக ஒரு பொறுப்பு இருக்கணும். அந்த பொறுப்பு இல்லாததுனால இந்த ஆளுக்கு சரியான ஒரு அடி விழுந்திருக்கு. பட் இது ஒரு பாடம் நம்ம எல்லாத்துக்குமே. நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ transformer&rectifier லாஸ்ட்டாக ஒரு நியூஸில் இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பட் இந்த ஷேரெல்லாம் நான் பெருசாக ஃபாலோ பண்ணாத ஒரு பங்கு. இந்த பங்கு இன்றைக்கி டேயில் கிட்டத்தட்ட ஒரு 10% வரைக்கான ஒரு டவுன்ஃபாலை வந்து சந்திச்சிருந்தது. ஆனால் இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு, நல்ல ஒரு ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 76 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிஇஓ வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. புதுசாக ஒரு சிஇஓவை வந்து அப்பாயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஷேர் கீழே விழுகிறதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக, ரிசல்ட் காரணமானு கேட்டால் ரிசல்ட் இல்லை. சிஇஓ ரெசிக்னேஷன் காரணமானு கேட்டால் அதுவும் வந்து இல்லை. பட் என்னதான்ப்பா காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கலாம். ஸோ இதுக்கான கேள்வி என்னன்னா, இப்போது இது மட்டும் வந்து கீழே விழுகலை. ஸோ இங்கே பாருங்கள், பெல்லும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் நல்ல ஒரு சரிவை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கு. ஸோ அந்த நியூஸ் இங்கே இருக்குது. ஸோ பெல் பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் அருமையான ஒரு செல் ஆஃப் கிட்டத்தட்ட 10% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து சந்திச்சிருக்கு. இந்த பங்குகள் ஏபிபி போன்ற பங்குகள் எல்லாம் கீழே விழுந்ததுக்கான ரீசன் என்னன்னா, ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை செய்ய போகிறதா ஒரு ரூமர் வந்து வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக என்ன விஷயம்னா, இந்த சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் வந்து பிட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கான இத்தனை நாள் ஒரு 5 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்கள பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ண போகிறதா ஒரு அப்ரூவல் கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி மட்டும் நடந்ததுன்னா நம்ம நாட்டு நிறுவனங்கள் சைனா நிறுவனங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே கடினமான ஒரு செயல். எந்த கான்ட்ராக்டும் நமக்கு கிடைக்காது. அவன் லஞ்சம் கொடுக்கணுமா கொடுத்துக்குவான். அதே மாதிரி அவன் அளவுக்கு காம்படிட்டிவாக நம்மளால் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டம். இதை புரிஞ்சுட்டு இந்த பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு பெரிய செல் ஆஃபை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. இதுதான் இந்த transformer&rectifier பங்கு கீழே விழுந்ததுக்கான ரீசன். பெல்லு, ஏபிபி போன்ற பங்குகள் கீழே விழுந்ததுக்கான ரீசனும் இதுவாக தான் இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா பண்ணுது அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் பங்குல போய் முதலீடு பண்ணணும்னா கண்டிப்பாக மாட்டுவோம். நான் இந்த பங்குகள் பற்றி பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி பங்குகள் பற்றி தெரியாது. அதுவும் குறிப்பாக ஏபிபி, சிமெண்ட்ஸ் போன்ற பங்குகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் இது நாள் வரைக்கும் நான் டிஸ்கஸ் பண்ணலை. காரணம், ஒரு புரிதல் வந்து என்னால் ஏற்படுத்த முடியல. ஸோ புரிதல் இல்லாத ஒரு இடத்துல முதலீடு பண்ணுவது ரொம்ப கம்மி, ஒரு கடினமான ஒரு செயல். ஸோ உங்களுக்கு புரிதல் ஏற்படணும். மேபி எனக்கு புரிதல் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல கரெக்ஷனை சம்பாரிச்சிட்ருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்காக தான் அமைச்சிட்ருக்கு இது போன்ற பங்குகளுக்கு. அதனால் ஒரு பங்கு வாங்கும் போது நல்லது கெட்டது, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட்டோட உள்ள நுழையிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மேபி அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா இந்த பங்குகளோட வீழ்ச்சி இன்னும் பெரிய அளவுக்கு இருக்குது. வேல்யூவேஷன் பாருங்கள் எங்கே இருக்குன்ட்டு பெல்லுக்கு. ஸோ அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அடித்து கீழே இறக்கி கொண்டு வந்துருவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த மாதிரி பங்குகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கு பற்றியான ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஸோ இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வெயிட்டை குறைச்சாங்களோ, எப்போ வந்து அதை வந்து திரும்ப ஸ்டாப் பண்ணுறாங்களோ அகெயின் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருது. கூடவே இருதய சம்மந்தப்பட்டமான நோய், நீரிழிவு நோய் போன்றதும் வந்துடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளத்தில் வந்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் எடுக்கிறவங்களோட பிரச்சனை, நம்ம இதெல்லாம் போய் எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்கும். உடம்பு குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி மருந்து தூக்கி ஏற்றணும்னா அதோட சைடு எஃபெக்டை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பட் இந்த மாதிரியான மருந்துகளை பிரபலம் பண்ணது பல செலிப்ரிட்டிஸ் தான் வந்து பண்ணாங்க. பாரு, நான் ஒல்லியாயிட்டேன், நான் ஒல்லியாயிட்டேன், அழகாயிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து மருந்தை யூஸ் பண்ணாதான் இவனுக்கும் காசு கிடைக்கும். ஸோ மருந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டா அதுக்காக தான் இந்த மருந்தை கைவிட்ட உடனே பார்த்தீங்கன்னா திரும்ப வெயிட் வந்து கூட ஆரம்பிக்குது. ஸோ அதனால் ஈஸியாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். பட் இது ஒரு பேக்ட்ராப்பாக கூட இந்த மாதிரி மருந்து நிறுவனங்களுக்கு அமையலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக இதெல்லாம் ஒரு நல்ல செய்தி தான் இந்த மாதிரியான மருந்து கம்பெனிகளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா ஸ்டீலோட டெலிவரிஸ் Q3ல பெஸ்ட் எவர் டெலிவரியாக வந்து இந்த குவார்ட்டரில் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இவங்களுடைய லாபம் அந்த அளவுக்கு இருக்குமாங்கிறது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா வந்திருக்கு. ரெவன்யூ கூடினாலும் கூட லாபம் சரிவடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஹை ரோல்டு காயில், ஸோ இந்த ரோல்டு ஸ்டீல் பார்த்தீங்கன்னா அதுக்கான சரியான விலை இல்லை அப்படின்னு தான் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து போயிட்டு இருக்குது. மேபி அது உண்மையாக இருந்ததுன்னா இவங்களுடைய மார்ஜின் குறையும், ப்ராஃபிட்டும் வந்து பெருசாக இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம். பட் இப்போதைக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டீல் பங்குகள் எல்லாம் எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ அதனால் நம்ம ஃப்ரீயாக விடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா IDFC first bank கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ IDFC first bank பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட், சேவிங் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் இந்த பங்கு இன்னைக்கு டேயில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. 1 லட்ச ரூபா இருந்தது, 1 லட்ச ரூபா நீங்கள் சேவிங் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா 3% வரைக்கும் வட்டி கொடுப்பாங்களாமா. இதுக்கு முன்னாடி 5% வரைக்கும் இருந்திருக்கு. இதுவே 1 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம சேவிங் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா அதுக்கு வந்து முதல்ல 7% வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை குறைச்சி 5%க்கு மாற்றிருக்காங்க. 5ஓ 5.5க்கோ வந்து மாற்றிருக்காங்க. ஸோ 5%க்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 200, அதாவது 200 பேசிஸ் பாயிண்ட்ஸ் 2% பார்த்தீங்கன்னா கம்மி ஆயிருக்கு. இது வந்து மேபி திரும்ப வந்து இவ்வளோ நாள் வந்து இந்த இடத்துல நல்ல ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு இந்த அளவுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்கன்ட்டு பலரும் பார்த்தீங்கன்னா இதில் பணத்தை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து கம்மி பண்ணுறதுனால மேபி பணத்தை வந்து விட்ரா பண்ணி வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல பெஸ்ட்டாக கிடைக்குமா அப்படிங்கிறத தேடி இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து பணத்தை மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லாரும் மாற்றுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஸோ இதனால் IDFC first பேங்க்கோட மார்ஜின் வந்து உயரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ மார்க்கெட்டில் இருக்குது. இதனால் இன்றைக்கி இந்த பங்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா LG electronic கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ LG எலக்ட்ரானிக்கில் வந்து இந்த லாக்இன் பீரியட் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ ஷேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் கூட ஒரு சரிவை தான் வந்து சந்திச்சிருக்கு. LG பற்றியும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்ஜி பங்கை வந்து இந்த ப்ராஃபிட்டில் இருந்த கொஞ்சம் ஷேரை மட்டும்தான் எல்லோரும் வச்சுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லாட் கிட்ட வந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் நம்ம அந்த டைம்லேயே வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ எல்ஜி பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்கு. பட் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஐபிஓ ப்ரைஸுக்கு மேலே தான் எல்ஜி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி இப்போவும் உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வெளியே போகிறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் உட்காந்து நிதானமாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போதைக்கு கெட்ட செய்தி அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. போன குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு சரியில்லை, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ வரக்கூடிய காலாண்டுகளில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். எனக்கு இந்த பங்கு வச்சுக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வச்சுட்டு இருக்கேன். ஸோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் லாங் டேர்மில் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எல்ஜி கிட்ட எனக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஜீரோ ஆனாலும் எனக்கு பெரிய நஷ்டம் இல்லை. இருந்தாலும் ஜீரோ ஆகாது. இந்த மாதிரியான பெரிய ஒரு நிறுவனமெல்லாம் ஜீரோ ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஸோ சும்மா வந்து சொல்கிறேன். பட் நல்ல ஒரு பங்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேபி எனக்கு வேணாம்ப்பா, போதும்ப்பா, என் ப்ராஃபிட்டை வந்து நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து கொடுத்துட்டு வெளியே ஓடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறது பெட்டரான ஒரு ஐடியாவாக வந்து இருக்கும். ஸோ நான் வந்து யாரையும் ஹோல்டு பண்ணுங்க அப்படின்ட்டுலாம் இந்த பங்கை பற்றி சொல்லலை. என்னோட ஒரு டெசிஷனை மட்டும்தான் நான் சொன்னனே தவிர, அதுவும் என்கிட்ட எனக்கு எக்கச்சக்கமாக லாட் வந்து அலர்ட் ஆச்சு, நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கிடச்சிது. அந்த கொழுப்பில் பார்த்தீங்கன்னா நான் இதை ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். ஸோ எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதையும் இதே விஷயத்தை நான் அந்த டைம்லேயும் வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்து உங்கள் டிசிஷனை நீங்கள் கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் வேறு, உங்களுடைய சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய முடிவை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படிங்கிறத கிளியராக வந்து இருந்துக்கோங்க எப்போவுமே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.